நான் உங்கள் ஷிவி. இன்றைக்கி நான் பண்ண போகிறது mutton kulambu. இது வந்து சூப்பரான ஒரு மதுரை ஸ்பெஷல் குழம்பு தான் நான் இன்றைக்கி காமிக்க போகிறேன். ஓகே, தேவையான பொருட்கள் mutton, chilli powder, turmeric powder, onion, tomato, garam masala, உப்பு, தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம், இல்லை க்ரீமாகவும் எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம இது வந்து அரைக்க போகிறோம். இதுதான் நம்ம குழம்பு மசாலா. சின்ன வெங்காயம், மிளகா, அப்புறம் மல்லி, அப்புறம் மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு, சோம்பு. சோம்பு வந்து நீங்கள் முழு சோம்பும் எடுத்துக்கலாம், இல்லை பொடி இருந்துச்சுன்னா பொடியும் எடுத்துக்கலாம். ஓகே, அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. ஓகே, நம்ம இப்போ அரைக்கிறதுக்கு உள்ள மசாலாலாம் போட்டு நம்ம வந்து இப்போ அரைக்க போகிறோம். கொஞ்சம் வறுத்துட்டு அரைப்போம். ஓகே, இப்போ நல்லா நம்ம வறுத்துட்டோம். இப்போ இதோட இந்த சோம்பையும் சேர்த்து நான் அரைக்க போகிறேன். சோம்பு நீங்கள் முதல்ல முழு சோம்பு போட்டிருந்தீங்கன்னா அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஓகே, நம்ம எல்லாம் வறுத்ததை அரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த மாதிரி வந்து இந்த கரம் மசாலா போடுவோம். முதல்ல நான் எண்ணெய் ஊற்றி கரம் மசாலா போட்டிருக்கேன். இப்போ ஆனியன், பெரிய வெங்காயம் போடுறேன். நல்லா கொஞ்சம் வதக்கிக்குவோம். இல்லை ஜிஞ்சர் கார்லிக்கு இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இல்லை ஜிஞ்சர் கார்லிக் போட்டு கொஞ்சம் வதங்கிக்குவோம். இது வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்ச மசாலா பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இந்த மசாலாவை இப்போ இதில் போட்டுக்கணும். ஓகே, இப்போ நான் கொஞ்சம் உப்பு, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி போட்டுக்கிறோம். எவ்வளோ உங்களுக்கு உரப்பு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாப்பொடி போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே அரைக்கிற மசாலாவில் மிளகு சேர்த்து, பட்டை மிளகா சேர்த்துருக்கோம். ஓகே, இப்போ இதில் நம்ம வந்து மட்டனை போடுறோம்.
இப்போ இதில் நம்ம டொமேட்டோ ஒரு 2 டொமேட்டோ போட்டுக்கலாம். ரொம்ப புளிப்பு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஒரு டொமேட்டோ கூட போதும். கொஞ்சம் காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா. இப்போ கொஞ்சம் அதுலேயே அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். ஓகே, நம்ம வந்து இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே நம்ம வந்து கொதிக்க விட போகிறோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா திக்காக வந்திருக்குன்னு. கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஒரு இது வரணும் கன்சிஸ்டன்சி. இது வந்து அந்த கொஞ்சோண்டு ஆயில் நான் ஊற்றிருக்கேன், அது மேலேயே ஊற்றி இப்போ நான் கொதிக்க விட்டுருக்கேன். நான் இன்னும் குக்கரை மூடி வைக்கலை. அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஆயில் ஊற்றி தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருக்கேன். இந்த மாதிரி வரும் ஆக்சுவலாக. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து குக்கரை மூடி நம்ம ஒரு 6 விசில் வைக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து மட்டன் வெந்துருச்சு. இப்போ நம்ம குக்கர் வந்து திறந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ மட்டன் வந்து ரொம்ப நல்லா வந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு நம்ம வந்து தேங்காய் ஊற்றலாம். ரொம்ப கொஞ்சோண்டாக தான் ஊற்றணும். ஆக்சுவலாக மட்டனுக்கு ரொம்ப தேங்காய் ஊற்றக்கூடாது, லைட்டாக சும்மா ஒரு இதுக்கு. ஓகே, இப்போ நம்ம தேங்காய் ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சம் நேரம் கொதிச்சோன்னா இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய mutton kulambu ரெடி.
ஓகே, நம்ம mutton kulambu ரெடி. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.